அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அப்பாடா, பிரியாணி வந்து அதையும் பிரிச்சாச்சு. ஆஹா, வாசம் தூக்குதையா. லவ்லி பிரியாணின்னா லவ்லி பிரியாணி தான். ஆஹா, நாம் கேட்ட மாதிரியே லெக் பீஸும் போட்டிருக்கானே ஐயா. முட்டையை எடுத்து ஓரமாக வச்சுட்டு சாப்பிடுவோம். இந்த பிரியாணியை சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் யாரும் வரக்கூடாது. இந்த பிரியாணியை முழுசாக சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட வேண்டியது தான். என்ன அது, பிரியாணியில் ஏதோ கிடக்குது, அதுவும் சுருண்டு போய் கிடக்குது. எடுத்து தான் பார்ப்போமே. ஆஹா, போதையில் மங்கலாக தெரியுது ஐயா. ஆஹா, பீடி துண்டு. அப்போவே அவங்கிட்ட கேட்டமே ஐயா, ஏதாச்சும் கிடக்குமான்னு. நம்பி சாப்பிட்லான்னு சொன்னான். இப்போ பீடி துண்டு கிடக்குது ஐயா. ஃபோனை போடுவோம். ஹலோ, லவ்லி பிரியாணிங்களா? ஆமாங்க. நீ கொண்டு வந்து கொடுத்த பிரியாணியில் என்னமோ கிடக்குதியா. ஏங்க, பிரியாணியில் என்ன கிடக்கும்? சிக்கன் பீஸ் தான் கிடக்கும். பீடி துண்டு கிடக்குது, அதை போய் சிக்கன் பீஸுன்னு சொல்கிற? பிரியாணியில் எப்படிங்க பீடி துண்டு வரும்? என்னையவே கேள்வி கேட்குறியா? ஆ? கடைக்கு வந்து கச்சேரியை வச்சுக்கிறேன்.
One hour later.
ஆமாம், இந்த கடையோட ஓனர் யார்? நான் தாங்க. உன்னோட கடையில் பிரியாணி ஆர்டர் பண்ணி இப்போதாயா வாங்கினேன். ரொம்ப சந்தோஷங்க. அடிக்கடி நம்ம கடையில் பிரியாணி வாங்குங்க. ஏய்யா, வாங்கின பிரியாணியையே திங்க முடியாமல் திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் அடிக்கடி வேற வாங்கணுமா? ஆமாம், ஏன் சாப்பிடாம திருப்பி இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க? காசை கொடுத்து ஆன்லைனில் பிரியாணி ஆர்டர் பண்ண நீ கண்டதையும் பிரியாணியில் போட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கியா? என்னங்க சொல்கிறீங்க? குடிச்சிட்டு போட்ட பீடி உள்ளே கிடக்குதியா பார். அடடா, போதையில் இந்த ஆளுக்கு கண்ணு கூட சரியாக தெரியல போல இருக்கு. ஏங்க, இது பீடி கிடையாது. யார்கிட்டடா கதை விட்ற? ஆ, இந்த மாதிரி தான் பீடி, சிகரெட்டு, புகையில எல்லாம் போட்டு சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கியா? போதையில் கண்டமான பேசாதீங்க, கஸ்டமர்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்னடா பொல்லாத கஸ்டமரு? ஆ, நான் பார்க்காத கஸ்டமரா? ஆ, நாங்களாம் போகிற போக்கில் ஐம்பது கஸ்டமரை பார்ப்போம். வர்றப்போ அஞ்சு கஸ்டமரை மீட் பண்ணி ஹாய் சொல்லிட்டு போவோம். கஸ்டமரை பற்றி எங்கிட்டயே பேசுகிறியா? ஆ? நானும் உனக்கு ஒரு கஸ்டமர் தான்யா. சொன்னால் கேளுங்க, இது பீடி துண்டு கிடையாது. அப்புறம் சிகரெட் துண்டா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.